அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எமது எல்லா பதிவுகளும் தங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்திட இந்த யூடியூப் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, நேரத்திற்கு தக்கபடி நெஞ்சத்தை மாற்றிக்கொள்வர். அடுத்தவர் கூறுவதை அப்படியே கேட்டுவிட்டு அடுத்தவர் கூறுவதை அப்படியே கேட்டுவிட்டு வெறுத்து ஒதுக்கி விரும்பாமல் பேசுவோரை அடுத்தவர் கூறுவதை அப்படியே கேட்டுவிட்டு வெறுத்து ஒதுக்கி விரும்பாமல் பேசுவோரை ஒருபோதும் நம்பாதே, உன்னையே மூழ்கடிப்பர். அடுத்தவர் கூறுவதை அப்படியே கேட்டுவிட்டு வெறுத்து ஒதுக்கி விரும்பாமல் பேசுவோரை ஒருபோதும் நம்பாதே, உன்னையே மூழ்கடிப்பர். உன்னால் ஒரு காரியம் ஆக வேண்டி இருந்தாலோ உன்னால் ஒரு காரியம் ஆக வேண்டி இருந்தாலோ உன்னை கொண்டாடி உன் புகழை பாடிடுவர். உன்னால் ஒரு காரியம் ஆக வேண்டி இருந்தாலோ உன்னை கொண்டாடி உன் புகழை பாடிடுவர். நேரத்திற்கு தக்கபடி நெஞ்சத்தையும் மாற்றிடுவர். உண்மையான அன்பு ஒருபோதும் இருக்காது. உண்மையான அன்பு ஒருபோதும் இருக்காது. நன்மைகள் செய்வதற்கும் அவர் நெஞ்சம் நினைக்காது. உண்மையான அன்பு ஒருபோதும் இருக்காது. நன்மைகள் செய்வதற்கும் அவர் நெஞ்சம் நினைக்காது. நேர்மையும் நாணயமும் நிச்சயமாயிருக்காது. அப்படிப்பட்டவர்களை அடியோடு நீ ஒதுக்கி அப்படிப்பட்டவர்களை அடியோடு நீ ஒதுக்கி எப்போதும் சேராமல் எழிலுலகில் நீ வாழ்ந்தால் அப்படிப்பட்டவர்களை அடியோடு நீ ஒதுக்கி எப்போதும் சேராமல் எழில் உலகில் நீ வாழ்ந்தால் எல்லாமும் இனித்திருக்கும், இவ்வுலகம் பிடித்திருக்கும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.